புதுடெல்லிக்கு போக வேண்டிய பணியும் கம்மா நாயுடுடைய அகில இந்திய மாநாடு நடக்கவிருப்பதால், ஆகவே எதற்காக மோடி அரசு மகாத்மா காந்தியுடைய பெயரை நீக்கினார்கள், எதற்காக மாநிலங்களுக்கு தொடர்ந்து நிதிச்சுமையை ஏற்றுகிறார்கள் என்றால், எங்கெங்கெல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள் இருக்கிறதோ அவர்கள் கொடுக்கின்ற நிதியை பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுப்பது, அவர்களுக்கு உரிய உரிமை நிதியை பாஜக ஆளாத மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஆட்சி அரசு தான் செலுத்துகின்ற ஜிஎஸ்டி பணத்தை முழுமையாக அதனுடைய பங்களிப்பை தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டும். ஆனால் தர மறுக்கிறார்கள். எதற்காக மறுக்கிறார்கள்? இங்கே ரத்தமும் வேர்வையும் சிந்தி இந்த உழைப்பை திருடும் பாஜக அரசு நம்முடைய வரி பணத்தை உத்தரப்பிரதேசத்திற்கும் மகாராஷ்டிராவிற்கும் ராஜஸ்தானுக்கும் மத்திய பிரதேசத்துக்கும் அவர்கள் ஆளும் மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்கிறார்கள். இதை தட்டி கேட்டால் இது ஒன்றிய அரசினுடைய பருவியில் இருக்கிறது, இதில் யாரும் தலையிட முடியாது என்று மோடி அரசு தொடர்ந்து இப்படி ஒரு வன்மமான வரலாற்றை பதிவு செய்து வருகிறது. எதற்கு மகாத்மா காந்தி பெயரை எடுத்தார்கள்? இங்கே பேசியவர்கள் தான் சொன்னார்கள், மகாத்மா மகாத்மா காந்தி பெயரை நீங்கள் எடுத்து விட்டீர்கள், நோட்டில் இருந்து எடுக்க முடியுமா? நோட்டிலிருந்து எடுப்பார்கள். ஆனால் ஒன்று மட்டும் பாஜகவுடைய அரசுக்கும் மோடி அவர்களுக்கும் நாங்கள் இங்கே திருச்சி மாநகரத்திலிருந்து சொல்லிக் கொள்கிறோம், இது மலைக்கோட்டை நகரம். இந்த மலைக்கோட்டை நகரத்திலிருந்து தான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை நாங்கள் பிடிக்கப் போகிறோம். இங்கு உறுதியேற்று சொல்லுகிறோம், நீங்கள் எப்படி மூன்று வேளாண்மை கருப்பு சட்டத்தை திரும்ப பெற்றீர்களோ, எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கேவும் புதுடெல்லியிலே சபதமேற்றிருக்கிறார்கள். நீங்கள் இந்த சட்டத்தை திரும்ப பெறும் வரை, இந்த கருப்பு சட்டத்தை திரும்ப பெறும் வரை, மகாத்மா காந்தி பெயரை சூட்டும் வரை இந்தியாவில் உள்ள காங்கிரஸ்காரர்கள் ஓய மாட்டோம். அதற்கு உறுதுணையாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி உறுதுணையாக இருக்கும், வெற்றி பெறும் என்று இந்த மலைக்கோட்டையில் இருந்து நாம் சபதம் ஏற்போம். இதற்காக வேளாண்மை திருத்த சட்டம் இரவோடு இரவாக நாடாளுமன்ற கதவை அடைத்து உள்ளே பாஜக உறுப்பினர்களை மட்டும் கூட்டி நாங்கள் ஒரு சட்டத்தை இயற்றுகிறோம் என்று வேளாண்மை திருத்த சட்டத்தை புதிய சட்டமாக வடிவமைத்தார்கள். இந்தியா முழுவதும் வெகுண்டு எழுந்த வேளாண்மை குடிமக்கள், விவசாய பெருங்குடி தலைவர்கள் இதை மாற்றம் வரை ஓய மாட்டோம் என்று பதிமூன்று மாதங்கள் போராடினார்கள். இந்த பதிமூன்று மாத போராட்டத்தில் கிடைத்த பயன் என்ன? வெற்றி பெற்றார்கள். பாஜக அரசு மன்னிப்பு கேட்டு திரும்ப பெற்றது. அதே போல்தான் இந்த மகாத்மா காந்தி பெயருடைய மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை நீங்கள் அன்னை சோனியா காந்தி கொண்டு வந்த பழைய நிலைக்கு மாற்ற வேண்டும். மாற்ற முறை நாங்கள் போராடுவோம் என்று தமிழ்நாடு முழுவதும் நாம் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம். நேற்றைய முன்தினம் தாம்பரம் இன்று திருச்சி இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ஒரு மாவட்டத்திலும் ஒரு ஒரு மண்டலத்திலும் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க தயாராகி கொண்டிருக்கிறோம். மோடி அரசே, உங்களுடைய பித்தலாட்டங்கள், உங்களுடைய போலி அரசியல் தமிழ்நாட்டில் என்றும் ஈடுபடாது. தமிழ் மண் பாஜகவிற்கு உரிய மண் இல்லை, தமிழ் மண் ஆர் எஸ் எஸ் உரிய மண் இல்லை. தமிழ் மண்ணை நிராகரிக்கப்பட்ட மண்ணாக நீங்கள் பார்க்கிறீர்கள். தமிழர்கள் ஏற்கனவே உங்களை நிராகரித்திருக்கிறார்கள். நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்தார்கள். எப்பொழுதுமே தேர்தல் வந்தால் அந்தந்த மாநிலங்களுக்கு பாஜக ஆகட்டும் எந்த ஆட்சியாளர் ஆகட்டும் அதற்கு ஒரு சலுகைகள் அறிவிப்பார்கள். ஆனால் வரலாற்றிலே முதல் முறையாக தேர்தல் நடக்கும் மாநிலம் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டிற்கு எந்தவித நிதி ஆதாரமும் இல்லாமல் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது என்றால் என்ன காரணம்? எதற்காக நிதி அளிக்கவில்லை, எதற்காக திட்டங்களை அறிவிக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டில் பாஜகவால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆகவே இது ஒதுக்கப்பட்ட மாநிலம் என்று தமிழ்நாட்டை ஒதுக்கியிருக்கிறார்கள். இதை கண்டித்துதான் இந்தியா கூட்டணியின் சார்பாக வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி நாடு தழுவிய போராட்டத்தை அறிவித்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். பாஜக என்ன பித்தலாட்டம் செய்தாலும் எவ்வளவு சித்து விளையாட்டுகள் விடினாலும் தமிழ்நாட்டில் இடமில்லை என்று முதல் முதலில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலே உரைக்கும் பொழுது அவர் சொன்னார், கர்ஜித்து பேசினார். மாண்புமிகு பிரதமர் அவர்களே, பாஜக தலைவர்களே, நீங்கள் எல்லா மாநிலங்களிலும் உங்களுடைய வேலையை காட்டலாம், ஆனால் தமிழ் மண்ணை நீங்கள் ஒருபோதும் ஆள முடியாது என்று தலைவர் ராகுல் காந்தி சொன்னார்.
அவர்களை பற்றி, தேச தந்தையை பற்றி சொல்லுகிற போது ஒரு வெள்ளைக்காரன் சொன்னதாக சொல்வார்கள், எங்களை எதிர்த்துத்தான் மகாத்மா காந்தி போராடினார். ஆனால் நாங்கள் முன்னூறு ஆண்டு காலம் வெள்ளைக்காரர்கள் இந்த நாட்டை ஆண்ட போது உங்களுடைய தேச தந்தையை நாங்கள் பத்திரமாக வைத்திருந்தோம், பாதுகாப்பாக வைத்திருந்தோம். அவர் கேட்ட போராடிய சுதந்திரத்தை தந்தோம். ஆனால் சுதந்திர இந்தியாவிலே தான் ஆர் எஸ் எஸ் ஆல் அவர் கொல்லப்பட்டார் என்று ஆங்கிலேய கவிஞர் ஒருவர் சொன்னதாக சொல்வார்கள். அன்றைக்கு ஆர் எஸ் எஸ் ஆல் கொல்லப்பட்ட மகாத்மா காந்தி இன்றைக்கு அவருடைய பெயரை பிஜேபி அரசு நீக்கியதன் மூலமாக இரண்டாவது முறையாகவும் மகாத்மா காந்தியை கொலை செய்திருக்கிறார்கள் என்று நாம் சொல்ல வேண்டும். மகாத்மா காந்தி இந்த தேசத்திற்கு என்ன செய்யவில்லை? உலக நாடுகளின் பல்வேறு பகுதிகளிலேயும் உலகம் முழுவதும் அதிகமாக சிறைகள் இருக்கிற ஒரு தலைவர் அண்ணன் மகாத்மா காந்தியடிகள்.
ஒப்பற்ற தலைவராக உலகத்தின் சேகுவாராவில் இருந்து உலகத்தினுடைய பல்வேறு போராளிகளுக்கும் ஆபிரகாம் லிங்கனிலிருந்து இப்படி உலக தலைவர்கள் பலருக்கும் உதாரண புருஷராக திகழ்ந்தவர் அண்ணல் மகாத்மா காந்தியடிகள். அதனால் தான் தேச தந்தையாக அவரை போற்றுகிறோம், வணங்குகிறோம். அற்பத்தனமாக அவருடைய பெயரை நீக்கி மகிழ்ச்சி அடைவது மன்னிக்க முடியாத குற்றமாகும், மாபாதக செயலாகும், மிக பெரும் துரோகமாகும். மகாத்மா காந்தியடிகளுக்கு நீங்கள் துரோகம் செய்யவில்லை. மகாத்மா காந்தியடிகளோடு சேர்ந்து இந்த தேசத்திற்காக தன் உடல், பொருள், ஆவி அத்தனையும் அர்ப்பணித்தார்களே, அந்த தியாகிகளை நீங்கள் அவமானப்படுத்தியிருக்கிறீர்கள். செக்கெடுத்த சிதம்பரனாரை கேவலப்படுத்தியிருக்கிறீர்கள். இப்படி தன்னுடைய இன்றுரை இந்த தேசத்திற்காக மாய்த்துக் கொண்ட அத்தனை மகான்களையும் இந்த அரசு மகாத்மா காந்தியுடைய பெயரை நீக்கியதன் மூலமாக கேவலப்படுத்தியிருக்கிறது, அவமானப்படுத்தியிருக்கிறது என்று குற்றம் சாட்ட விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, இந்த திட்டத்தை மாற்றியதன் மூலமாக மாநில அரசுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்று பிறப்பித்த ஆணையின்படி நூறு ரூபாய்க்கு ஒரு திட்டம் வருகிறது என்றால் மத்திய அரசு அறுபது ரூபாய் தரும், மாநில அரசு நாற்பது ரூபாய் தர வேண்டும். பல மாநில அரசுகள் வரவுக்கும் செலவுக்கும் போதாமல் கடன் வாங்கி ஆட்சி நடத்துகிற மாநிலங்கள் தான் இந்தியாவில் இருக்கிற மாநிலத்திலே ஏராளமான மாநிலங்கள், தமிழ்நாடும் சேர்த்து உட்பட. ஆக கடன் வாங்காமல் வட்டி கட்டி கொண்டிருக்கிற, கடன் வாங்கி வட்டி கட்டி கொண்டிருக்கிற பல்வேறு மாநிலங்களும் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு மகாத்மா காந்தி கிராமப்புற ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை செயல்படுத்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு திட்டம், ஒரு ரோடு போட வேண்டும், ஒரு கிணத்தை வெட்ட வேண்டும், அல்லது குளத்தை ஆழப்படுத்த வேண்டும், சின்ன சாலை போட வேண்டும் என்று நிதி ஒதுக்கினால் அதில் அறுபது சதவீதம் மத்திய அரசு தரும். மீத பணத்தை மாநில அரசு கொடுத்தால்தான் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும். அங்கே வேலை நடக்கும். வேலை நடந்தால்தான் கிராமத்தில் இருக்கிற தாய்மார்கள் பணியாற்ற முடியும். கிராமத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு ஒரு நாளைக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் என்பது பெரிய தொகை. அந்த முன்னூத்தி ஐம்பது ரூபாயிலே அங்கங்கே அவர்கள் அங்க இருக்கிற மளிகை கடையிலோ, பெட்டி கடையிலோ, அல்லது மீன் கடையிலோ, காய்கறி கடையிலோ தங்கள் குடும்பத்திற்கான செலவுகளை அவர்கள் செய்வார்கள். ஆக கிராமப்புற லேவாதேவி அல்லது கிராமப்புறத்தில் இருக்கிற அந்த மக்களிடத்திலே அந்த பணம் சுற்றி வரும். ஒரு தாய் வாங்குகிற முன்னூத்தி ஐம்பது ரூபாய், அதை வைத்து அவர் செலவு செய்கிற அந்த பணம் அங்கு ஒரு பத்து பேர் கையிலே போகும். ஆக புழக்கத்திலே அந்த பணம் வருவதன் மூலமாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழ்மை குறையும், வறுமை குறையும்.
அங்க இருக்கிற தாய்மார்கள் அன்றன்றாடம் ஒரு வெத்தலை போடவோ, டீ குடிக்கவோ, காபி குடிக்கவோ, ஒரு சின்ன சின்ன மருந்து வாங்கவோ, மாத்திரை வாங்கவோ மற்றவர்களிடத்திலே போய் கையேந்தி இருக்கக்கூடிய நிலை இல்லாமல் சுயமாக தன்மானத்தோடு, சுயமரியாதையோடு, வருமானத்தோடு.